Hi all, welcome to Riya Talks. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இறைவனை நாம் எப்படி நம்புகிறோம் அப்படிங்கிறது தான். நாம் யூஸ்வலாக கோயிலுக்கு போவோம், விளக்கு வைப்போம், அர்ச்சனை செய்வோம், அப்புறம் வந்துடுவோம். நம்ம வீட்லேயும் பூஜையெல்லாம் பண்ணுவோம். ஆனாலும் சில நேரங்களில் நாம் நம்ம நினச்சதெல்லாம் நடக்காமல் கஷ்டப்படுவோம். வெறும் பேருக்கு பரிகாரமும் பூஜையோ பண்ணுறது என்றைக்குமே பலன் தராது. இறைவனை முழுமையாக நம்பணும். முழுமையாக நம்பும்போது நிச்சயமாக அவர் நமக்கு கை கொடுப்பார். இந்த கதையும் அதை தான் உணர்த்தும். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். சரி, இன்றைக்கி கதை என்னன்னு பார்ப்போமா? பாண்டவர் சூதில் தங்கள் நாட்டை இழந்து காட்டில் வாழறாங்க. பாஞ்சாலியும் கூட இருக்காங்க. ஒரு நாள் ஓய்வா 6 பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்ணனை பற்றிய பேச்சு வந்தது. கண்ணபெருமான் கருணைக்கடல், எளியவருக்கு உதவுவர், தீமைகளுக்கு அவர் ஒருபொழுதும் உறுதுணையாக நிற்க மாட்டார். எல்லாம் வல்ல கண்ணன் புகழை பற்றி எல்லாரும் ஒன்றா பேசி மகிழறாங்க. கண்ணன் கருணைக்கடல் தான், தீனரட்சகன் தான், ஏழைகளுக்கு மனம் இறங்கி அருளும் மகானுபவந்தான். ஆனால் எல்லாருக்கும் அவன் ஒரே விதமாக உதவாமல் சிலருக்கு மட்டுமே உதவி செய்கிறானே ஏன் அப்படின்னு பீமன் ஒரு ஐயத்தை வைக்கிறாரு. நமக்கு சூது போரில் உதவாத கண்ணன் திரௌபதிக்கு மட்டும் உதவி செய்தானே ஏன் அப்படின்னு வினா வைக்கிறாரு பீமன். ஐவருள்ளும் சகாதேவன் பெரும் ஞானி, கண்ணன் இயல்புகளை முழுமையாக உணர்ந்தவன். கண்ணபெருமான் 16,000 வடிவம் எடுத்தபோது அவற்றுள் மூல வடிவ தன் அறிவால் அறிந்து அந்த மாய கண்ணனை மனதால் கட்டியவன். அந்த சகாதேவன் பீமனுடைய ஐயத்தை முன்வைக்க வராரு. அஸ்தினாபுரத்தில் நடந்து முடிந்த சூதாட்டத்தில் துரியன் சார்பாக சகுனி ஆடுவதற்கு முன் வந்தபோது நாமும் நம் சார்பாக ஆடுவதற்கு பகவான் கண்ணனை அழைத்திருக்கணும். நாம் அவ்வாறு செய்வதை இழிவு என நினைச்சோம். 5 பேருக்கு போர் மட்டுமே தெரியும், சூது போர் பற்றி எதுவுமே தெரியாது. உலகமே பழிக்கும் என நம் மானம் பற்றி கருதி அவரை கூப்பிடல. அவ்வாறு நாம் வரட்டு கௌரவம் கருதாமல் இருந்திருந்தால் நமக்கு இந்த கதி நேருமா? கண்ணன் விட்டிருக்க மாட்டான். ஆனால் திரௌபதியோ அரசவையில் அவமானப்பட்ட போது தன் கௌரவத்தையோ மான அபிமானத்தையோ சிறிதும் எண்ணவில்லை. உடுக்க இழந்தவளின் கை அதை பற்றவில்லை. அதற்கு மாறாக அவள் கைகள் தலைக்கு மேல் குவிந்தன. மானம் போவதால் நாக்கு செயல் இழக்கவில்லை. கோவிந்தா கோவிந்தான்னு கதறினாள். அவமான துயரத்தால் கண்கள் வளரவில்லை. கண்ணீரை ஆறு போல கொட்டின. என்னால் முடியும் என்ற இருமாப்பு உள்ள வரையில் கண்ணன் உதவ ஓடி வரமாட்டான்.
என் செயலால் இனி ஏதும் இல்லை, இனி எல்லாம் உன் செயலே அப்படி என்று எண்ணி தஞ்சமடைந்து விட்டாள். அவ்வாறு தன்னிடம் தஞ்சமடைந்தவர்களை காப்பது அவன் பொறுப்பாகி விடுகின்றது. அதனால்தான் திரௌபதிக்கு புடவை சுரந்தான் அப்படின்னு சொல்கிறாரு சகாதேவன். ஆம் ஆம், நாம் தான் மான உணர்வினால் பெரிய தவறு செய்துவிட்டோம், அதன் பலனை அனுபவிக்கிறோம் என்று ஒருமித்த குரலில் அங்கிருந்த அனைவரும் கூறி கண்ணன் திருவடி நன்னும் மனமுடையவர் ஆயினர். இதைத்தான் நம்முடைய ஆச்சாரிய பெருமக்கள் நமக்கு கூறுகிறார்கள். ஆண்டவனை முழுமையாக நம்பு, நம்பினார் நிச்சயம் கைவிடப்படல் அப்படின்னு. நாமளும் பல செயல்கள் செய்யும்போது சும்மா பேருக்காக செய்யாமல் முழு மனதோடு இறைவனை நாடும்போது நம்ம தேவைகளை நமக்கு எதை எப்போ கொடுக்கணுங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு அந்த நேரத்திற்கு சரியாக அந்த கண்ணன் கொடுப்பார் இல்லையா? அதை தான் இந்த கதை தெளிவாக உணர்த்துது. அன்னைக்கு சகுனியை அவங்க முன்னிறுத்தும் போது கண்ணனை அவங்க நிறுத்தியிருக்கணும். நிறுத்தியிருந்தா நிச்சயமாக அவங்க அவ்வளோ துயரத்துக்கு ஆளாயிருக்க மாட்டாங்க இல்லையா? என்ன இருந்தாலும் பட்டதுக்கப்புறம் புரியிறது தானே மனுஷனோட மனசாவே இருக்குது. நீங்கள் நம்புறீங்கன்னா முழுமையாக நம்புங்க, இறைவன் எல்லாத்துக்குமே உங்கள் கூட துணை இருப்பார். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.